India வில் இருக்கக்கூடிய ஒரு தீவை 75,000 கோடி செலவு பண்ணி கவர்மெண்ட் ஆஃப் India டெவலப் பண்ண போகிறாங்க. அதுதான் சென்னையிலிருந்து 1190 கிலோமீட்டர் தள்ளியும் India வுடைய இன்னொரு இம்பார்ட்டண்டான சிட்டியான கொல்கத்தாவிலிருந்து 2225 கிலோமீட்டர் தள்ளியும் இருக்கக்கூடிய Andaman அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ். இது India வுடைய ஒரு யூனியன் டெரிட்டரி. இதை ஏன் இவ்வளோ ரூபா கொடுத்து India டெவலப் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த Andaman நிக்கோபார் ஐலாண்டை பொறுத்தளவுக்கு 836 குட்டி குட்டி ஐலாண்ட்ஸ் இருக்கு. நிறைய பெரிய சின்னன்னு நிறைய ஐலாண்ட்ஸ் இருக்கு. அதுலேயுமே வெறும் 34ல மட்டும்தான் மக்கள் வசிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 4 லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை தான் இந்த Andaman நிக்கோபார் ஐலாண்ட்லேயே இருக்கு. இந்த 75,000 கோடியையும் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா கிரேட் நிக்கோபார் ஐலாண்டு. இது Andaman நிக்கோபாருடைய சவுத் மோஸ்ட் பார்ட்டில் இருக்கு. இது இந்த பகுதியை குறிப்பாக ஏன் சூஸ் பண்ணுதாங்க அப்படின்னா இது ஸ்ரீலங்கால இருந்தும் மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்தும் சம தூரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு ரீசனால தான் இந்த குறிப்பிட்ட பகுதியை கவர்மெண்ட் ஆஃப் India டெவலப் பண்ண போறாங்க. ஒட்டுமொத்தமாக 130 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவுக்கு இந்த தீவை டெவலப் பண்ண போறாங்க. 75,000 கோடி அளவுக்கு என்னெல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கொண்டு வர போகிறாங்க. இதை ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டியாகவே மாற்றி டூரிசமை இங்கே ரொம்ப நிறைய ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. Transshipment port, military base, electricity generate பண்ணக்கூடிய சோலார் பேனல், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த ஐலாண்டுக்கு வரப்போகுது. இது இந்த அளவுக்கு டெவலப் பண்ணுறதுக்கான மிக முக்கியமான காரணம் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் சரி, வர்த்தக ரீதியாகவும் சரி, இன்னும் நிறைய முக்கியமான மிலிட்ரி சார்ந்த விஷயங்களையும் இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக பார்க்கப்படுது. இந்த உலகத்துல நடக்கிற 80% கடல் போக்குவரத்து இந்திய பெருங்கடல்ல தான் நடக்குது. முக்கியமா அரபு நாடுகள், வளைகுடா நாடுகள்ல இருந்து பெட்ரோல், எரிசக்தி சார்ந்த விஷயங்களை சைனா, ஜப்பான், இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா மாதிரியான கண்ட்ரீஸ்க்கு கொண்டு போறதுக்கு இந்த இந்தியன் ஓஷன் தான் மிக முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுது. அதனால Cape of Good Hope, Suez கால்வாய், Red Sea, Strait of Malacca, இதில் எந்த வழியில இந்த உலகத்தினுடைய மிக முக்கியமான பொருளாதார வழித்தடங்கள்ல எங்க பயணிக்கிற கப்பலா இருந்தாலும் சரி, இந்திய பெருங்கடல் பகுதி அப்படின்றது தவிர்க்க முடியாத மிக முக்கியமான ஒரு பகுதியா இருக்கு. இதுல இந்த Andaman நிக்கோபார் ஐலாண்டை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ரைட் ஆஃப் மலாக்கா வழியா போகக்கூடிய சைனா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி நாடுகளுடைய கப்பல்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு பகுதியா இருக்கு. இங்க ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டை கொண்டு வந்தோம் அப்படின்னா எல்லா கப்பல்களும் இங்க நிப்பாட்டிக்கலாம். முக்கியமா India வுக்கு இதுல நிறைய ரூபா சேவ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்கே கப்பல்கள் ரீஃபியூலிங், ரீஷிப்மெண்ட்டு, அதோட மட்டும் இல்லாமல் அன்லோடிங், ஸ்டாக்கிங் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பண்றதன் மூலியமா India வுடைய அந்நிய செலாவணி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா சீனாவை பொறுத்தளவுக்கு இந்த வளைகுடா நாடுகள்ல இருந்து ஒரு பொருளை அவங்களுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னா முதல்ல அரபிக்கடல், அப்புறமா இந்திய பெருங்கடல், அப்புறமா Strait of Malacca, Hong Kong, Shanghai, Beijing அப்படின்னு ரொம்பவே தூரமான ஒரு ரூட் தான் இது.
இந்த ரூட்டை பொறுத்தளவுக்கு சைனா வந்துட்டு ஒரு பொருளை இந்திய பெருங்கடல் வழியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அந்த Andaman அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸை தாண்டி தான் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த மாதிரியான பிரச்சனைலாம் எதிர்காலத்திலே வரும் அப்படின்னா 1980லேயே ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான மூவை சைனா கொண்டு வந்தாங்க. இந்த வழித்தடங்கள்ல இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கிற முக்கியமான சிட்டியில் இருக்கக்கூடிய ஹார்பர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க டெண்டர் எடுத்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணி அதை டெவலப் பண்ணி அங்கே சைனாவுடைய மிலிட்ரி பேஸையே கொண்டு வந்து நிறைய நாடுகளில் வச்சுக்கிட்டாங்க. இதில் லாஸ்ட்டாக குவாடர் துறைமுகம் தான் பாகிஸ்தானில் பாக்கியாக இருந்துச்சு. இப்போ அதையுமே சைனாவோட கண்ட்ரோல் கீழே அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அங்கே ஒரு போர்ட்டை அவங்க டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஈரான், ஈராக், சவுதி இந்த மாதிரியான நாடுகள்லேருந்து வரக்கூடிய எரிபொருளை அவங்க குவாடரில் இறக்கி அங்கேருந்து ரயில் மூலியமாக, அதுவும் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வழியாக சைனாவில் இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான நகரங்களுக்கு நகர்த்தி கொண்டு போகிறாங்க. இதில் இவங்க என்னதான் ஸ்ட்ராட்டஜிக்காக நிறைய டெவலப் பண்ணி வச்சுருந்தாலுமே இந்த Andaman அண்ட் நிக்கோபார் ஐலாண்டை தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாக சைனாவுக்கு இருக்குது. இங்கே நம்ம மிலிட்ரி பேஸும் இந்த பகுதியை நம்ம டெவலப் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா சீனாவினுடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம உன்னிப்பாக கவனிக்க முடியும். அதையும் தாண்டி ஸ்ட்ராட்டஜிக்காக நம்ம சீனா கூட போர் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நமக்கு சைனா எல்லையில் ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க. அவங்கள எல்லையில் மட்டும் அடிக்கிறதையும் தாண்டி ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான விஷயமா எரிசக்தி தான் இருக்குது. அப்போ தான் போரையே அந்த நாடு நடத்த முடியும். அந்த எரிசக்தி போகிறத தடுக்கிறதுக்கு தான் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் இந்த Andaman அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட் ஒருவேளை போர் வந்தால் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுது. அதனால தான் India இந்த ப்ராஜெக்டில் பண்ணக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான மூவ்ஸை சைனா ரொம்பவே க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு India க்குள்ளே எந்தெந்த எதிர்ப்புலாம் வருது, யாரெல்லாம் ஆதரவு கொடுக்காங்க, எவ்வளோ நிதி ஒதுக்குதாங்க, எது எதெல்லாம் பிரித்து எப்படி எப்படிலாம் இங்கே பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்த சீனா ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு வருது. இந்த முக்கியமான திட்டத்துக்கு தான் நாட்டில் இப்போ எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம இந்த பகுதியை டெவலப் பண்ண போகிறோம். இது முன்னாடி காடாக இருந்திருக்கு. இங்கே சோம்பன் அப்படின்ற ஒரு பழங்குடியின மக்கள் பரவலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம டெவலப் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய வீடுகள், நிலப்பலன்கள் இது எல்லாமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி இங்கே இருக்கக்கூடிய 80% பழங்குடியின மக்கள் வெளி உலகத்து கூட எந்த விதமான தொடர்புமே இல்லாமல் இருக்காங்க. இப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது. ஒருவேளை நமக்கு வரக்கூடிய சாதாரணமான நோய்கள் கூட அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். இவங்க ரொம்பவே கம்மியான எண்ணிக்கையில் இருக்காங்க. இந்த மாதிரியான நோய் பரவல்கள்லாம் அவங்களுக்கு வரும்பொழுது அவங்க இனமே அழியிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பெரிய ப்ராஜெக்டை கொண்டு வரும்போது அங்கே கம்மியான மக்கள் இருந்தாலுமே அவங்களுக்கான ஒரு மாற்று திட்டத்துக்கான ஏற்பாடுகள் அரசாங்கத்துக்கிட்ட சரிவர இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டின் காரணமாக தான் நாட்டுக்குள்ள இதுக்கான எதிர்ப்பு அதிகமாக கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய காடுகளை அழிக்கிற மாதிரி இருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் India என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் அங்கே இருக்கிற காடுகளை அழிச்சாலுமே சம்மந்தமே இல்லாத ஹரியானால அதுக்கு ஈக்குவலான மரங்களை நடுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது சார்ந்த நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்களும் அங்கே போயிட்டு இருக்கு. இது இந்த அளவுக்கு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ காடுகள் அழிச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் ஒரு கரெக்டான பிளானை உருவாக்குறதுக்கு முன்னக்கூடியே இந்த ப்ராஜெக்டை பற்றி கவர்மெண்ட் ஆஃப் India பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அங்கே எதிர்ப்பு வரவும் ஆரம்பிச்சிருக்கு. இதில் இந்த மக்களுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்கன்றதை தாண்டி இந்த ப்ராஜெக்ட் இம்பேக்ட் அண்ட் அசஸ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அதில் இந்த பழங்குடியின மக்கள் சார்பாக எந்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவுமே கலந்துக்கிடலை அப்படின்றதும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்குது. இது எல்லாத்தையுமே கவர்மெண்ட் ஆஃப் India எப்படி சரி செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த பகுதி டெவலப் ஆச்சு அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்காகவும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கும் சைனாவுக்கு செக் வைக்கிறதுக்கும் இது மிக முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த மக்களுக்கும் இந்த ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனையும் கவர்மெண்ட் ஆஃப் India கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் தங்கு தடையின்றி நிறைவேறும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த், நன்றி.